வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நம்ம ஒரு ஷோல்டருக்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு, ஷோல்டருக்கு காம்போ கிளாஸ் கேட்டிருக்காரு, ஓகேங்களா? ஸோ சூப்பராக வந்து நம்ம காம்போ போட்டிருக்கோம், நாலு காம்போ போட்டிருக்கோம், ஓகேவா? ரெண்டு ரெண்டா மொத்தம் எட்டு கிளாஸ். லாஸ்ட்டாக அடிஷ்னலாக ஜர்க்ஸ் மட்டும் வரும், அது காம்போவில் வராது, அது சிங்கிள் செட் மட்டும் பண்ணால் போதும். ஃபுல் வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன் பாருங்கள். அதில் எப்படி கிளாஸஸ் பண்ணுங்கிறத ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸ் வந்து நம்ம வந்து டம்பிள் ப்ரெஸ் பண்ணுறோம், ஓகேங்களா? டம்பிள் ஷோல்டர் ப்ரெஸ் பண்ணுறோம். சிட்டிங்கில் உட்காந்துக்கிட்டு பண்ணும்போது ஆல்ரெடி வந்து ரெண்டு கிளாஸ் போட்டேன். அதாவது வந்து பேசிக்கான வெயிட்டில் ஒரு இருபது கவுண்டு, அடுத்தது வந்து மீடியம் வெயிட்டில் ஒரு பதினஞ்சு கவுண்ட் வர மாதிரி ஒரு மீடியம் வெயிட் எடுத்துக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து கவுண்ட் வர மாதிரி ஒரு மீடியம் வெயிட் எடுத்துக்கணும், ஓகேங்களா? இது முடிஞ்சதும் பார்த்தீங்கன்னா இது வந்து தேர்ட் கிளாஸ் பண்ணுறேன். இது முடிஞ்சதுமே சேம் வெயிட், அதாவது மீடியம் வெயிட்டை வந்து லேட்டர் ரைஸ் பண்ணுறீங்க, ஓகேங்களா? சைடு லேட்டர் ரைஸ் பண்ணுறீங்க, நல்ல லோடு சூப்பராக போகும். இது ரெண்டும் வந்து காம்போ, ஓகேங்களா? ஸோ அடுத்த கிளாஸஸ் பாருங்கள். இப்போ இது ஃப்ரண்டில் பண்ணுறோம். இதுவும் அதே மாதிரி தான், ஆனால் சிங்கிள் சிங்கிள் ஹேண்டில் பண்ணுறோம். டென் கவுண்ட். இந்த லாஸ்ட் தேர்ட் செட் பண்ணுறேன். இதுலேயும் அந்த மாதிரி மூணு செட்டு முடிச்சிட்டேன், மூணாவது செட் போடுறேன். ஹெவி வெயிட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்டில் ஒரு டென் கவுண்ட் ஃப்ரண்டில் வரணும். நம்மளுடைய சோல் டெல்டா டெல்டாய்டு மசில்ஸில் ஃப்ரண்ட் ஹெட்டை டார்கெட் பண்ணோம். அடுத்து லெஃப்ட் ஹேண்டில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஃப்ரண்டில், ஓகேங்களா? டென் டென் பண்ணிவிட்டு ரெண்டும் சேர்ந்து அப்ளை பண்ணோம். இது எல்லாம் இது சேர்ந்து வந்து உங்களுக்கு செகண்ட் காம்போட ஃபஸ்ட் கிளாஸ் எதுனா ரைட்டில் டென்னு, லெஃப்ட்டில் டென்னு. இப்போ ஈவனாக ரெண்டு சேர்ந்தாப்பில் டென் கவுண்ட் பண்ணுறோம், ஓகேங்களா? ஹெவி வெயிட் இது. ஸோ வந்து உங்களால் எவ்வளோ முடியுதோ, அதாவது வந்து பத்து வெயிட் பத்து கவுண்ட்ஸ் பண்ணுற மாதிரி, பத்து ரெப்ஸ் பண்ணுற மாதிரி லாஸ்ட்டு வெயிட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். அதாவது டுவெண்ட்டியில் பேசிக்கு, ஃபிஃப்டீனில் வந்து மீடியம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி, அதாவது டென்னில் வந்து ஹெவி வெயிட் யூஸ் பண்ணுறீங்க. இப்போ அது முடிஞ்சதும் அதோட காம்போ இப்போ என்ன பண்ணுறோன்னா அர்னால்ட் ப்ரெஸ் பண்ணுறோம். அது மாதிரி இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மூ ரெண்டு வெயிட்டுமே, அதாவது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டில் போட்ட செகண்ட் கிளாஸஸ், அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு காம்போவில் போட்ட செகண்ட் கிளாஸு மீடியம் வெயிட்லேயே தான் நீங்கள் மூணு செட்டுமே போடணும். அது மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் வெயிட்லேயே தான் நீங்கள் வந்து அர்னால்ட் ப்ரெஸ்ஸில் மூணு செட் போடணும். இதில் வந்து நீங்கள் வெயிட் சேஞ்சஸ் பண்ண வேண்டியதில்லை. ஃப்ரண்டில் வந்து சிங்கிள் சிங்கிள் ஹெட் பண்ணிட்டு டென் டென் கவுண்ட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஈவனாக சேர்ந்து வச்ச மாதிரி நல்லா ஃபுல்லாக தூக்கி நம்ம பண்ணுவோம். ஆக்சுவலி இதெல்லாம் டம்பிள்ஸ், ரெண்டு டம்பிள்ஸ் இருந்துட்டாவே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹோம்லேயே கூட இந்த ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஜிம்மு போக வேண்டியதில்லை. ஜிம் போக முடியாதவங்க நீங்கள் ஹோம்லேயே கூட இந்த ஒர்க் அவுட் நீங்கள் வந்து இந்த காம்போ பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிலிட்ரி ப்ரெஸ், ஓகேங்களா? இந்த மிலிட்ரி ப்ரெஸ் கூடயும் காம்போ போட பாருங்கள். மிலிட்ரி ப்ரெஸ் பண்ணும்போது நல்லா வந்து கை நல்லா வைடாக வச்சுக்கோங்க, நல்லா அகலமாக வச்சுக்கோங்க, ஓகேங்களா? நல்லா அகலமாக வச்சு நல்லா இது வந்து ஃபைனல் என்னுடைய லாஸ்ட் கிளாஸ் பண்ணுறேன், ஓகேங்களா? அதாவது பேசிக்காக முடிச்சாச்சு, மீடியம் கிளாஸ்ன்னு போட்டேன் மீடியம் வெயிட்டில். இப்போ வந்து ஹெவி வெயிட்டை போட்டு இதில் வந்து ஒரு டென் கவுண்ட், ஓகேங்களா? மிலிட்ரி ப்ரெஸ்ஸில் இது முடிஞ்சிடும். இதோட காம்போ என்ன பண்ணுறேன்னு பார்த்துக்குங்க. இது நல்லா வந்து நல்லா ஃபீல் பண்ணி நல்லா பக்காவாக வந்து பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து மூணாவது, அதாவது காம்போவில் மூணாவது செட்டில் ஃபஸ்ட் கிளாஸ் போட்டிருக்கேன். அதே மாதிரி காம்போவில் மூணாவது செட்டில் செகண்ட் கிளாஸ் பாருங்கள். இது ரெண்டு ஜோடி ஜோடியாக பண்ணுறோம், மூணு மூணு செட் பண்ணுறோம், ஓகேங்களா? இது வந்து லாஸ்ட் செட் நான் பண்ணுறேன்.
ஃப்ரண்ட் அப்ரைட் ரோ பண்ணுறோம். இதில் கேபிளில் ஓகேங்களா? நல்லா லோடு போகும், சூப்பராக இருக்கும். நல்லா ஃபீல் பண்ணி நீங்கள் பண்ணணும் ஓகேங்களா? நான் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணியிருக்கிறேன், நல்லா ஸ்லோவாக ஃபீல் பண்ணி பண்ணுங்கள் ஓகேங்களா? நான் வீட்டில் இருந்தால் போடான்னு ஸ்பீட் பண்ணியிருக்கேன். இதுதான் இருக்கலே பக்காவாக இருக்கும் பாருங்கள். இந்த கிளாஸ் பாருங்கள், இது வந்து ஃபோர்த்து காம்போ ஓகேங்களா? ஃபோர்த்து காம்போ எது கொடுத்துருக்கேன்னா, நீங்கள் ஒரே வெயிட் தான் வச்சுக்கணும், மூணு செட்டு பண்ணணும் ஓகேங்களா? ஒரே வெயிட்டு தான் மூணு செட் பண்ணணும். நல்லா பேக்கில் ட்ராப்பை வந்து நல்லா டைட் பண்ணி, முதுகு நல்லா பேக்கில் டைட் பண்ணி லைட்டாக செஸ்ட்டப் பண்ணிவிட்டு நல்லா பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் ஹெட் நீங்கள் ரைஸ் பண்ணுறீங்க ஓகேங்களா? டம்பிள் ரைஸ் பண்ணுறீங்க, ஓவர் ஹெட் ஃபுல்லாக வந்து செம்மையாக இருக்கும். உங்களுக்கு டெல்லாயிடு ட்ராப்பு எல்லாம் செம்ம லோடு போகும். பக்காவான கிளாஸ் இது. இது முடிஞ்சதுமே என்ன பண்ணுறீங்கன்னா ரிவர்ஸ் பேக் டேக் பண்ணுறீங்க ஓகேங்களா? பக்காவாக இருக்கும் கிளாஸு. ஃபோர்த்து கிளாஸ் இது, ஃபோர்த்து காம்போ ஓகேங்களா? இதோட வந்து இதோட ஃபினிஷ் ஆகுது. லாஸ்ட்டாக ஒன்று மட்டும், ஒரே ஒரு செட்டு மட்டும் ஓகேங்களா? ஒரே ஒரு செட்டு மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம்னா டம்பிள் ஜர்க்ஸ் பண்ணுவோம் ஹெவி வெயிட்டில் ஓகேங்களா? பார்த்துங்க, இது ஹெவி வெயிட்டு. உங்களால் எவ்வளோ மேக்ஸிமம் வெயிட் தூக்க முடியுமோ தூக்கிட்டு நல்லா வந்து ஒரே ஒரு செட்டு மட்டும் நல்லா ஃபீல் பண்ணி நல்லா டம்பிள் ஜர்க்ஸ் பண்ணுங்கள். செம்ம ஃபீலிங்காக இருக்கும், செம்ம எஃபெக்டிவாக இருக்கும். மசில்ஸ் டெவலப் வந்து ஹெவி வெயிட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா லாஸ்ட் வந்து இதுக்கு முன்னாடி வந்து வெயிட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு நம்மளுடைய சேஃப் கொண்டு வரும் ஓகேங்களா? இது வந்து மசில் நல்லா டெவலப் ஆகும். நம்ம ஃபோர்த்து காம்போ பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சேஃப் நல்லா கொண்டு வரும் ரெண்டுமே. பட் இது வந்து லாஸ்ட்டாக நம்ம வந்து நல்ல ஒரு ஒரு ஸ்டிஃபாக நல்லா நம்ம பக்காவாக இந்த மாதிரி வெயிட் பண்ணும்போது நீங்கள் வந்து ஸ்ட்ராப் பெல்ட், அதாவது பின்னாடி வந்து நீங்கள் பெல்ட் வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டராக இருக்கும். கைக்கு ஒரு ரெஸ்ட்டு நீங்கள் வந்து ரெஸ்ட் போட்டு நீங்கள் வந்து ரெஸ்ட் பேண்ட் யூஸ் பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும் ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Jai Hind.